ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பன்னீர் கிரேவி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஒரு கடாயில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நாம் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருந்த பன்னீர் துண்டுகளை போட்டணும். நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து போடும்போது நாம் பன்னீர் துண்டுகளை வந்து கொஞ்சம் கரையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். கிரேவி பண்ணும்போது நம்மளுக்கு அது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிடும்போதும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். லைட்டாக பொன்னிறமாக வறுத்தா மட்டும் போதும். அந்த கிரேவியில் உடையாமல் அழகாக ஒரு சின்ன சின்ன துண்டுகளாக இருக்கும். நம்ம பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, வீட்டு மசாலா வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் காரம் வந்தால் நல்லாயிருக்கும். ரொம்பவும் காரம் இல்லாமல் மிடில் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஒரு கடாயில் நல்லா ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நாம் நறுக்கி வச்சிருந்த 2 ஆனியன்களை பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை போட்டுருவோம். இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்கு நம்ம ஒரு சிட்டிகை உப்பு போடணும். உப்புங்க. தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வருது. நல்லா ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட். நெக்ஸ்ட்டு இது நல்லா பச்சை வாசனை போச்சு. இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த மஞ்சள் பொடி, கரம் மசாலா, வீட்டு மசாலா, மிளகாய்த்தூள் அதை லைட்டாக கிளறி விடணும் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இதுக்கு தேவையான தண்ணியை நம்ம ஊற்றிடணும். இதுக்கு தேவையான உப்பு நம்ம எடுத்து போட்டுக்கணும். ஆல்ரெடி கொஞ்சம் போட்டுருந்தேன் ஆனியன் வதக்கும் போது. ஸோ ஒரு நல்ல ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆல்ரெடி பொரிச்சு வச்சுருந்த இந்த பன்னீர் துண்டுகளை நம்ம கொஞ்சமாக 10 மினிட்ஸ் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே இதை நம்ம கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அழகாக வந்துச்சு. நாம் இப்போ நேரம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கீ போட்டு நமக்கு சர்வ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் ஒரு டேஸ்ட். பட்டர் போடலாம், பட்டர் தான் இன்னும் டேஸ்ட்டு ரிச்சாக இருக்கும். இப்போ நாங்கள் வீட்டில் நெய் இருக்கனால நெய் சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சம் மல்லி இலை போட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சாப்பிடுவாங்க. சுட சுட சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பன்னீர் கிரேவி, ஆனியன் ரைத்தா, ஒரு குக்கும்பர், கீ ரைஸ் சூடாக இருக்குது. சுட சுட சாப்பிடுவாங்க.